வணக்கம். America வரி போர், திண்டாடும் திருப்பூர். 50% வரி விதிப்பால் டாலர் சிட்டிக்கு நெருக்கடி. டிரம்புக்கு பாடம் புகட்ட மத்திய அரசு அதிரடி. வரி வரி என்று மிரட்டி கொண்டிருந்த America ஒரு வழியாக India மீது 50% வரியை நடைமுறைப்படுத்தியிருக்கு. இதனால டாலர் சிட்டியான திருப்பூரின் பின்னலாடைத்துறை மிகவும் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது. பல்வேறு துறைகளும் சிக்கலை சந்திக்க வேண்டிய நிலையில மோடி தலைமையிலான அரசு மாற்றத்தை வகுத்து America வுக்கு பதிலடி தர ஆயத்தமாகி வருகிறது. உலகின் பெரியண்ணன் என்ற நினைப்பில் America உள்ள அதிபர் ட்ரம்ப் வல்லவன் வகுத்ததே நீதி என்பதற்கேற்ப தன் இஷ்டத்துக்கு உலக நாடுகளை மிரட்டி வருகிறார். America வுக்கு சாதகமாக நடக்காத நாடுகளுக்கு கற்பனையில் செய்ய முடியாத அளவுக்கு வரியை விதித்து அச்சுறுத்தி வருகிறார். ரஷ்யாவுக்கும் அதன் அண்டை நாடான உக்ரைனுக்கு இடையே நீண்ட நாள் போர் நடைபெற்று வருகிறது. இதை நிறுத்த வேண்டும், உலகில் சமாதான தூதுவராக தன்னை காட்ட வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முற்பட்டு வருகிறார். ஆனால் போரை நிறுத்த முன்வராத ரஷ்யா மீது பொருளாதார தடையும் போட்டிருந்தார். அதேபோல் ரஷ்யாவிடம் உலக நாடுகள் உறவை துண்டிக்க வேண்டும், வர்த்தகம் செய்யக்கூடாது அப்படின்னு தடை போட்டார். இதெல்லாம் பொருட்படுத்தாமல் India, சீனா உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை அதிக அளவில் வாங்கி வருகின்றன. இதனால் America கோபம் கொண்டது. India அடிபணிய மறுத்ததால் India வுக்கு வரி விதிக்கப்படும் அப்படின்னு ட்ரம்ப் எச்சரித்தார். இதனால America மிரட்டலுக்கு India மசியவில்லை. முதலில் 25% வரி விதிக்கப்படும் சொன்ன America பின்னர் மேலும் 25% கூடுதலாக வரி விதித்தது. அதே போல ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை India தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. இதை அடுத்து ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் India வில் இருந்து வரும் இறக்குமதியாகும் அனைத்து பொருட்களுக்கும் 50% வரி விதிக்கப்படும் என்று America அறிவித்தது. America வின் 50% வரி தற்போது நடைமுறைக்கு வந்துள்ளது. அத்தியாவசிய தேவையாக இருக்கும் மருந்து பொருட்கள் மட்டும் 50% என்பதிலிருந்து America விலக்கு தந்துள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் முட்டாள்தனமான முடிவால் India, சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் பாதிப்பை எதிர்கொள்கின்றன. India வை பொறுத்தளவுல ஜவுளி மற்றும் பின்னலாடைத்துறை, கடல் உணவுகள், உதிரி பாகங்கள் உள்ளிட்ட துறைகளில் மட்டும் இந்திய ஏற்றுமதி பொருட்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு வல்லுநர்கள் கணித்திருக்காங்க. India விலிருந்து America வுக்கு ஏற்றுமதியாகும் $48.2 பில்லியன் மதிப்பிலான பொருட்கள் 50% வரிக்கு உள்ளாகும் என்பதில் கணக்கிடப்பட்டிருக்கு. ஆனால் India வின் ஏற்றுமதி தற்போது சுமார் $86.5 பில்லியன் என்பதும் 2026 நிதியாண்டுக்குள் 49.6 பில்லியன் டாலராக குறையும் என்பதை எதிர்பார்க்கப்படுகிறது. America வின் இந்த நடவடிக்கையால் திருப்பூர் பின்னலாடைத்துறை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. India வின் பின்னலாடைத்துறை ஏற்றுமதியில அதாவது 68% நமது திருப்பூரில் இருந்தே நடக்கிறது. 1980 முதல் 90களில் திருப்பூரில் வளர்ந்த பின்னலாடை ஏற்றுமதி தொழில கடந்த 10 ஆண்டுகளில் America, ஐரோப்பியா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள்ல சந்தைகளை வசப்படுத்தினர். America நம் மீது விதித்துள்ள வரியால் போட்டி நாடுகளான வங்காளதேசம் உள்ளிட்டவற்றுக்கு சாதகமாக அமையும். இதனால் America வில் உள்ள மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். America வில் ஒருவர் 100 ரூபாய் கொடுத்து வாங்கும் திருப்பூர் பனியன் ஒன்றை இனி 150 ரூபாய் கொடுத்து வாங்கும் நிலை உள்ளது. இது அந்நாட்டு மக்களுக்கு முதலில் பாதிப்பு. இதனால் வரி குறைவு உள்ள நாடுகளின் பொருட்களை வாங்குவார்கள். இது நமது திருப்பூரின் ஏற்றுமதியை கடுமையாக பாதிக்கும். தற்போது திருப்பூர் பின்னலாடை துறையினர் ஆண்டுக்கு சுமார் 70,000 கோடி ரூபாய் ஜவுளி உற்பத்தி செய்து வருகின்றனர். இதுல America வின் பங்கு மட்டும் 12,000 கோடி ஆகும். America வின் 50% வரி விதிப்பால் திருப்பூர் உற்பத்தியாளருக்கு மாதந்தோறும் 1300 கோடியிலிருந்து 1500 கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி தொழில்துறையினர் ரொம்ப கவலையை தெரிவிச்சிருக்காங்க. India வில் உள்ள சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் கடுமையாக பாதிப்பை சந்திப்பதால் வேலை வாய்ப்பின்மை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதனால் நிறுவனங்கள் தங்கள் ஊழியர்களை பணி நீக்கம் செய்யும் அபாயமும் உள்ளது. America இந்த வரி விதிப்பின் அதிரடியை தொடர்ந்து அமைச்சரவை கூட்டி ஆலோசனை நடத்தியுள்ளார் பிரதமர் மோடி. இந்திய பொருட்களை ஏற்றுமதி செய்ய 50 நாடுகள் வரை India அடையாளம் கண்டுள்ளதாக மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஒரு சில நாடுகள் தவிர்த்து பெரும்பாலானவை India வுக்கு சாதகமாக சமிக்கை தந்துள்ளனர். எனினும் இது தொடர்பான ஒப்பந்தங்கள் எட்டப்பட்டு அமலாக்குவதற்கு இன்னும் சில மாதங்கள் ஆகும் என தெரிகிறது. எனவே திருப்பூர் பின்னலாடை துறைக்கு அடுத்த சில மாதங்களுக்குள் நெருக்கடி நீங்கும் என்பதை உண்மை. இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் பின்னலாடை துறைக்கு மத்திய அரசு உதவ வேண்டும். கொரோனா காலத்தில் வழங்கப்பட்ட சலுகைகள் மத்திய அரசு மீண்டும் வழங்க வேண்டும். மேலும் ஏற்றுமதி தொடர்பான புதிய நாடுகளுடன் வரி இல்லாத ஒப்பந்தம் மேற்கொள்வது, America வின் இந்த வரியை நீக்க பேச்சுவார்த்தை நடத்துவது போன்ற விஷயங்களில் மத்திய அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்பது பின்னலாடை தொழில்துறையினர் வேண்டுகோளாக உள்ளது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.